திருப்பதி ஏழுமலையான் கோயில் லட்டில் மாட்டுக் கொழுப்பு கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையான நிலையில் பழனி பஞ்சாமிர்தத்திலும் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக பரவிய தகவலுக்கு அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்துள்ளார்.
கொண்டு வரீங்க. ஆனா திருப்பதியில ஒரு அஹ், கருத்து வந்த உடனே தமிழ்நாடு வரைக்கும் எதிரொலிக்குது. அந்த த- இதுவும் எப்படி சார் பஞ்சாமிர்தம் குறித்து இந்த மாதிரி பரவக்கூடிய தகவலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி வந்தவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய ஆணையாளருடைய சுற்றறிக்கையே திருக்கோயில்களில் பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற நெய்களை ஆவின் நிர்வாகம்தான் ஆவின் நிர்வாகத்தில் தான் வாங்க வேண்டும் என்று ஆணையருடைய சுற்றறிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய பஞ்சாமிர்தம் அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பரிண்டென்டன்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள். சட்டப்படி இப்படி பொய்யான வதந்திகளை பரப்பு பரப்பியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது. தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது வேறொரு தனியாரிடம் வாங்கப்படுகின்ற நெய் கூட அந்த தனியார் கம்பெனி கூட இப்பொழுது புகாருக்கு உள்ளாகி இருக்கின்ற நிறுவனம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பஞ்சாமிர்தத்தை பொறுத்தளவில் முழுவதுமாக பக்தர்களுக்கு தரமாக வழங்கப்படுகிறது. திருக்கோயிலின் சார்பில் வழங்கப்படுகின்ற இலவச பஞ்சாமிர்தமும் தரமோடு வழங்கப்படுகிறது. கட்டணத்தோடு கூடிய பஞ்சாமிர்தமும் தரமோடு வழங்கப்படுகிறது. அதற்கு உண்டான பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றுதான் அந்த பஞ்சாமிர்தம் விநியோகத்திற்கு வருகின்றது.
திருப்பதியில நடந்த உடனே
எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிஃபிகேஷன் வாங்கிடணும். அப்புறம் இதுக்கு சாப்பாடுக்கு போக் சர்டிஃபிகேட்.
திருப்பதியில உடனே நடந்த உடனே அஹ், இந்து சமய அறநிலையத்துறை குறிப்பா தமிழ்நாட்டை புள்ளி வைக்கிறதுக்கான காரணமா என்ன?
நிச்சயம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.